தமிழ்நாடு தனக்குத்தானே செய்து கொண்ட துரோகம்னு ஒண்ணு சொன்ன சொல்லணும்னு சொன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா, கலைஞருக்கு தொடர்ந்து பத்தாண்டுகள் திமுக ஆட்சியில உட்கார வச்சிருந்தோம்னா இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட யூகே தாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒரு வளர்ந்த நாடு தான் தமிழ்நாடு. அந்த வாய்ப்பை தமிழ்நாடு முடிந்த ஒரு நாளும் தனக்கு தமிழ்நாடு தனக்குத்தானே கொடுத்துக்கிட்ட தண்டனையை தான் நான் பாக்குறேன். ஏதாவது ஒரு பத்தாண்டு ஆட்சி கலைஞர் கொடுத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு நம்ம நிலைமையே வேற. இன்னைக்கு எம்ஜிஆருக்கு பத்தாண்டு கொடுத்தோம், பதிமூணு ஆண்டு ஆல்மோஸ்ட் கொடுத்தோம், ஜெயலலிதாவுக்கு பத்தாண்டு கொடுத்துட்டோம்.
பதிமூணு ஆண்டுகள்.
என்ன வளர்ச்சி அடைஞ்சது? தந்தை பெரியாரினுடைய கனவு திமுக, திமுகவினுடையது ஆட்சி, அது தமிழ்நாட்டை டெவலப் பண்ணியிருக்கு. திமுக ஆண்ட அந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பிளஸ் ஒன்னு பதினெட்டு பிளஸ் ஒன்று நாலுன்னு நினைக்கிறேன், அஞ்சு வருஷம், ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டை திராவிடம் ஆண்டதுக்கு. மிச்சம் இருக்கிற முப்பத்தி மூணு ஆண்டு சொல்றாங்கல்லங்க, அதுக்கு பேர் ஆட்சி அல்ல, அதுக்கு பேரு நீட்சி. கலைஞர் ஆட்சியினுடைய நீட்சி. கலைஞர் செய்ததுல இருந்து எதையும் மாத்தி செஞ்சிடவே முடியாத முடியாத மாதிரியான ஒரு திட்டம். கலைஞர் முதல் தலைமுறைக்காக அந்த திட்டம் போடவே இல்லைங்க. அவர் அவர் மூன்றாவது தலைமுறைக்காக ஒரு திட்டம் போட்டிருக்கிறவர். அந்த தலைவரை தான் நம்ம பேசணுமே ஒழிய இதை பத்தி பேச வேண்டியதே கிடையாது.